ஒரு காட்டில் பெரிய ஆலமரத்தின் உச்சியில் சிட்டுக்குருவி ஒன்று கூடு கட்டியிருந்தது. அதற்கு அருகில் நீலக்குருவி நீலுவும் மற்றொரு கூட்டில் இருந்தது. இரண்டும் நெருங்கிய தோழிகள். கோடை முழுவதும் வானம் தீயாய் எரிந்தது. சூரியன் ஒரு பொறி கூட விடாமல் உலகை வாட்டினான். ஆறு வறண்டது. புல் மஞ்சளாயிற்று. பூக்கள் உதிர்ந்தன. மழை வராதா நீலு? என்று சிட்டு ஒரு நாள் கேட்டது. வரும், நிச்சயம் வரும். நம் தாத்தா சொன்னது மழை தாமதமாகலாம், ஆனால் தவறுவதில்லை சொன்னது நீலு.
என்று.
ஆனால் நாட்கள் ஓடின. மழை வரவில்லை. சிட்டுவின் கூட்டில் இருந்த மூன்று முட்டைகள் வெப்பத்தில் வெடித்து விடுமோ என பயந்தது. நீலு தினமும் தூர தேசம் பறந்து தண்ணீர் துளி தேடி வந்தது. இரண்டும் ஒருவரையொருவர் ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்தன. ஒரு நாள் மாலை வானம் திடீரென கருத்தது. காற்று மரங்களை ஆட்டி விளையாடியது. இலை இலைக்குள் பேச்சு எழுந்தது. மழை, மழை வருகிறது என்று பறவைகள் கத்தின. முதல் துளி சிட்டுவின் இறக்கையில் விழுந்தது, குளிர்ந்தது. இரண்டாவது துளி நீலுவின் கண்ணில் விழுந்து கண்ணீருடன் கலந்தது. பிறகு கொட்டத் தொடங்கியது. பெரிய பெரிய துளிகள். மரம் நனைந்தது, மண் நினைந்தது, கூடுகள் நனைந்தன. சிட்டு தன் முட்டைகளை இறக்கையால் மூடியபடி நடுங்கியது. நீலு அருகில் வந்து, பயப்படாதே, இது நமக்காகவே வருகிறது மழை என்றது. மழை நின்றபோது வானவில் தோன்றியது. ஏழு நிறங்களும் பிரகாசித்தன. காடு முழுவதும் புத்தம் புது மணம். சிட்டு தன் கூட்டை பார்த்தது. முட்டைகள் பத்திரமாய் இருந்தன. நீலுவும் தன் கூட்டை பார்த்தது. அதிலும் முட்டைகள் பத்திரமாய் இருந்தன. கொஞ்ச நேரத்திலேயே முட்டைகளிலிருந்து குட்டிகள் எல்லாம் வெளியே வர ஆரம்பித்தன. பறவைகள் சந்தோஷமாயின. இங்கே பார் சிட்டு என்றது நீலு. மழை தாமதித்தாலும் நம் நம்பிக்கையைப் போலவே கொஞ்சம் கூடுதல் அழகுடன் வந்துவிட்டது. சிட்டு சிரித்தது. இரண்டும் ஒன்றாக பாடத் தொடங்கின. அந்த பாடல் காடு முழுவதும் பரவியது. மழை முடிந்த பிறகு வரும் அந்த மகிழ்ச்சியைப் போலவே எல்லா பறவைகளும் தங்கள் கூடுகளில் பாதுகாப்பாக நனைந்த இறக்கைகளை ஆற வைத்துவிட்டு தூங்கின. மழைக்காலமும் வந்துவிட்டது. நம்பிக்கைக்கான காலமும் வந்துவிட்டது. Like and subscribe.